அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சிந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 29வது பாடல். இந்த பாடல் அறியாமையை பொறுத்தருள வேண்டும், அறியாமை நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பாடலை முருகனுடைய திருவருளை கொண்டு நீங்கள் தினந்தோறும் படித்து வருகின்ற பொழுது உங்களுடைய அறியாமையை நீங்கி அறிவு பலம் பெறும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. எனவே இந்த பாடலை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். இல்லேன் எனும் மாயையில் இட்ட என்னை, இல்லேன் எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்தலையோ மல்லே புரி பன்னிரு வாகுவேல் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இல்லேன் எனும் மாயையில், இந்த வாழ்க்கை எனும் மாய வலையில் அடியேனை சிக்க வைத்து விட்டாயே. தீயவனாகி என்னுடைய அறியாமையை செயல்களை பிழைத்தை பொறுத்தருள வேண்டும். போர் புரிவதற்கு ஏற்றவனான மிகப்பெரிய பலசாலியாக இருக்கின்ற பன்னிரு தோள்களை உடைய முருகப்பெருமானே, அடியவனுடைய பாமாலைகளை தரித்து கொண்டிருக்கும் ஒளி வீசும் வேலாயுதத்தினுடைய கடவுளை உன்னுடைய திருவருளை கொடுத்து என்னுடைய அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு என்ற ஆயுதத்தை எனக்கு அருளி உன்னை அடைகின்ற பாக்கியத்தை இந்த அடியவனுக்கும் அடியவனாயிருந்து அருள வேண்டும் என்று அவர் மன்றாடுகிறார். போர் புரியும் திறமை படைத்த உன்னுடைய பன்னிரு தோள்களினுடைய நான் ஏற்றிய திருப்புகை பாக்களை மாலையாக அணிந்திருக்கும் ஞான ஒளி வீசும் வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே, இல்லறம் எனும் பிரகிருதியை மாயையில் எனக்கு இதுதான் வீடு என்னும்படி உள்ள மாயையிலும் உண்மையிலே இல்லாத தத்துவமான அத்வைதத்தின் கொள்கைப்படி மாயையில் என்னை அழித்தும்படி செய்துவிட்டாயே. அறியாமையினால் பல தீங்குகளை செய்த பொல்லாதவன் நான், வினையேன் கட்டுண்டு கிடக்கிறேன். இந்த வினையை எல்லாம் உடைக்க வல்லவன் நீ. அந்த வினையை உடைத்து அறியாமையை நீக்கி எனக்கு உன்னுடைய அருள் திருமுகத்தை காட்டு. உன் அருளை என் அறியாமையை போக்க தருள வேண்டும் என்று அவர் இறைவனை மனமுருகி பாடியிருக்கிறார். எனவே இது பக்தர்களுக்கும் மக்களுக்குமே தான் அவர் சொல்லியிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். முருகப்பெருமானுடைய திருவருளை உங்களுக்கு ஊட்டி வைக்கின்ற செயலில் அவன் என்னை ஆட்டி வைத்திருக்கிறான் என்று நினைக்கிறேன். முருகனுடைய திருவருளை நாம் தினந்தோறும் சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.